அது டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருந்தேன்னா ஓரளவு வயசாகிட்டால் அது அப்ளை ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா நமக்கு வந்து எனர்ஜி வேண்டி இருக்குல்ல, எனர்ஜிக்கு கார்போஹைட்ரேட் எப்படியும் வேணும். டின்னரை வந்து ஏர்லியராக முடிச்சிடணும். ஏழு மணிக்கெல்லாம் முடிச்சிட்டா ரொம்ப நல்லது. அதுக்கு மேலே நீங்கள் பத்து மணி வரைக்கும் முடிச்சிருக்கீங்கன்னா அப்போ ஃப்ரூட்ஸ் கொஞ்சம் எடுத்துக்கலாம். மற்றபடி வெறும் ஃப்ரூட்ஸ் மட்டும் உங்களுக்கு போதும்னா எடுத்துக்கலாம், ஒன்றும் தவறே கிடையாது. ஏன்னா நீங்கள் மாவு பொருள் எடுத்தாலும் அதில் குளுக்கோஸ் வரப்போகுது. இதுலேயும் குளுக்கோஸ் வந்து ஃப்ரக்டோஸாகவும் இருக்குது, லாக்டோஸாகவும் இருக்குது. ஃப்ரக்டோஸு, சுக்ரோஸ் எல்லாம் சேர்ந்து தான். சிம்பிள் சுகர் கிடையாது. சிம்பிள் சுகரில் வந்து சுக்ரோஸ் மட்டும் இருக்குது, அது குளுக்கோஸாக கன்வெர்ட் ஆகிறதுக்கு சீக்கிரம் ஆகிடும். இது வந்து ஃப்ரக்டோஸ் இருக்கும், பாதி வந்து ஸ்டோரேஜுக்கு போயிடும், லிவருக்கு போயிடும். அதனால் ஃப்ரூட்ஸ்னால ரொம்ப சுகர் ஒன்றும் ஏறாது. உங்களுக்கு ஃப்ரூட்ஸ்லேயே வயிறு நிறைஞ்ச மாதிரி இருக்குது, நைட்டு தூக்கம் வந்துடுது, ஏழியராக முழிப்பெல்லாம் வரல, ஹைப்போகிளைசிமியா வரலன்னா ஃப்ரூட்ஸ் மட்டும் போதும். அதர்வைஸ் கொஞ்சம் கார்போஹைட்ரேட் ஒரு இட்லி எடுத்துக்கிட்டு நீங்கள் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம்.